டக் அவுட்டான ஸ்ரேயாஸ் ஐயர், மனமுடைந்து நின்ற கோலி! சர்பிராஸ் கானுக்காவது இனி வாய்ப்பு கிடைக்குமா? தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஸ்ரேயாஸ் ஐயர் டக் அவுட்டாகி வெளியேறியிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பேட்டிங் செய்தது. இதனை அடுத்து இந்திய அணி வீரர்கள் அபாரமாக பந்து வீசி தென்னாப்பிரிக்காவை 55 ரன்கள் ஆட்டமிழக்க வைத்தனர். இதன் மூலம் தென்னாப்பிரிக்காவில் 125 கால கிரிக்கெட் வரலாற்றில் சொந்த மண்ணில் மிக குறைந்த ஸ்கோரில் ஆட்டமிழந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த போட்டியை வெற்றி பெற்று தொடரை சமன் செய்ய இந்தியாவுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா 55 ரன்களில் ஆட்டமிழந்திருப்பதால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 200லிருந்து 300 ரன்கள் வரை குவித்தால் இந்தியாவின் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதனால் இந்திய அணியின் நட்சத்திர வீரர்கள் குறைந்தது 50 ரன்கள் அடிக்க வேண்டும் என டிராவிட் கட்டளை போட்டிருந்தார். அந்த வகையில் ரோஹித் சர்மா 39 ரன்களிலும் கில் 36 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் விராட் கோலி ஸ்ரேயாஸ் ஐயரை தான் நம்பியிருந்தார்கள். இருவரும் ஜோடி சேர்ந்து ரன் சேர்க்கலாம் என்று அவர் நினைத்திருந்தார்கள். ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் எதிர்கொண்ட இரண்டாவது பந்திலேயே விக்கெட் கீப்பர் இடம் கேட்ச் ஆகி டக் அவுட் ஆனார். இதனால் ரசிகர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே டெஸ்ட் கிரிக்கெட்டில் இடத்திற்காக அதிக போட்டிகள் இருக்கிறது. T20 ஒருநாள் கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாடும் ஸ்ரேயாஸ் ஐயரை எதுக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் சேர்க்கிறார்கள் என்று ஏற்கனவே பலரும் கேள்வி கேட்டு வருகிறார்கள். சர்பிராஸ் கான் போன்ற வீரர்கள் வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் நிலையில் ஸ்ரேயாஸ்க்கு எதுக்கு வாய்ப்பு என விமர்சனம் எழுந்தது. அதற்கேற்றற்போல் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் அவர் 31 மற்றும் 6 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அவர் சாதிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஸ்ரேயாஸ் டக் அவுட் ஆனது அவர் மீதான நெருக்கடியை அதிகரித்திருக்கிறது. இதனால் வெளிநாட்டு மண்களிலே ஸ்ரேயாஸ் சரிவர மாட்டார் என்பதால் அவருக்கு இனி வாய்ப்பு வழங்குவது வேஸ்ட் என ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.